ஹலோ ஹாபிஸ்ட், ஒரு FPV ட்ரோனை செஞ்சு அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பறக்க வைக்கிறதுக்கு நமக்கு அதை பற்றி நிறைய விஷயங்கள் டெக்னிக்கலாக தெரிஞ்சிருக்கணும். இந்த ஃப்ரீ கோர்ஸ் சீரியஸில் FPV ஹாபியை எங்கே ஆரம்பிக்கிறது, அது எங்கே கொண்டு போய் முடிக்கிறதுன்னு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் நான் ஷேர் பண்ணுறேன். Chapter 1ல் FPVனா என்ன, பேசிக்காக அதுக்கு என்னென்ன பார்ட்ஸ் தேவைன்னு பார்த்துடலாம். FPV first person view. பொதுவாக ட்ரோன்ஸ் பார்த்தீங்கன்னா மேலே பறந்துட்டு இருக்கோம், அதில் இருக்கிற கேமராலேருந்து வர ஃபீடை ஒரு டிஸ்பிளேல பார்த்து அதை வச்சு ஆப்ரேட் பண்ணுவோம். ஆனால் FPV ட்ரோனில் இருக்க கேமராலேருந்து வர ஃபீடை இந்த மாதிரி காகிள்ஸு ரிசீவ் பண்ணோம். அதை நம்ம கண்ணால் பார்த்து அந்த FPV ட்ரோனை ஆப்ரேட் பண்ணுவோம். இப்படி பார்க்கும்போது எப்படி இருக்கும்னா நீங்களே பறக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு பர்சன் உங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல உங்களோட வியூவில் அதை பார்க்குறீங்க, அதாவது ஃபர்ஸ்ட் பர்சன் வியூ. இதோட கான்செப்ட் எப்படின்னா, ஒரு பறவை பறக்கும்போது அதோட கண்ணால் பார்த்து எந்த டைரக்ஷனில் போகணுமோ அது மாதிரி அது பறக்கும். அதே மாதிரி தான் FPV ட்ரோனை நம்ம ஓட்டும் போது நம்மளே பறக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதான் வந்து ஃபர்ஸ்ட் பர்சன் வியூ. ஒரு FPV ட்ரோனில் மொத்தம் 13 முக்கியமான பார்ட்ஸ் இருக்கும். அதில் ஃபர்ஸ்ட் வந்து ஃப்ளைட் கண்ட்ரோலர். இந்த ஃப்ளைட் கண்ட்ரோலர் தான் ட்ரோனில் இருக்கிற எல்லா எலக்ட்ரானிக் பார்ட்ஸுக்கும் பவர் சப்ளை பண்ணுறது, அந்த பார்ட்ஸ்ல இருந்து இன்ஃபர்மேஷனை ரிசீவ் பண்ணுறது, இது எல்லாமே இந்த ஃப்ளைட் கண்ட்ரோலர் தான் பண்ணுது. இந்த ஃப்ளைட் கண்ட்ரோலரில் சால்ட்ரிங் பண்ணுறதுக்கு நிறைய இன்புட்ஸ் இருக்கும். இந்த இன்புட்ஸில் தான் ட்ரோனில் இருக்கிற மொத்த எலக்ட்ரானிக்ஸையும் நம்ம சால்ட்ரிங் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ளைட் கண்ட்ரோலரில் கைரோஸ்கோப், ஆக்சலரோமீட்டர் இந்த மாதிரி சென்சார்ஸ் இருக்கும். இந்த சென்சார்ஸ் என்ன பண்ணும்னா ட்ரோனை ஸ்டெடியாக பறக்க வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஃப்ளைட் கண்ட்ரோலர் FC, அதுக்கு அடுத்தது எலக்ட்ரானிக் ஸ்பீட் கண்ட்ரோலர் ESC. இந்த எலக்ட்ரானிக் ஸ்பீட் கண்ட்ரோலர் என்ன பண்ணும்னா ஃப்ளைட் கண்ட்ரோல்லேருந்து வர எந்தெந்த motor எந்தெந்த ஸ்பீடில் சுற்றணுன்ற இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணும். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு மோட்டருக்கும் தனித்தனியாக வோல்டேஜை பிரித்து கொடுக்குது. இந்த எலக்ட்ரானிக் ஸ்பீட் கண்ட்ரோலர் தான் battery யும் கனெக்ட் ஆயிருக்கும். மூணாவது FPV camera. ட்ரோனோட ஃப்ரண்ட் சைடில் இந்த கேமரா ஃபிக்ஸ் ஆயிருக்கும். இந்த கேமரா எடுக்கிற இமேஜ் தான் நம்ம காகிள்ஸில் பார்க்குறோம். அதுக்கு அடுத்தது வீடியோ டிரான்ஸ்மிட்டர். இந்த கேமரா எடுக்கிற இமேஜை வீடியோ டிரான்ஸ்மிட்டர் தான் ஒயர்லெஸ்ஸாக நம்ம காகிள்ஸுக்கு அனுப்புது. இந்த வீடியோ டிரான்ஸ்மிட்டர் ஃப்ளைட் கண்ட்ரோலரில் தான் கனெக்ட் ஆகிருக்கும். சில மாடலில் பார்த்தீங்கன்னா கேமரா வீடியோ டிரான்ஸ்மிட்டரில் கனெக்ட் ஆகிருக்கும், வீடியோ டிரான்ஸ்மிட்டர் ஃப்ளைட் கண்ட்ரோலில் கனெக்ட் ஆகிருக்கும். நிறைய மாடலில் பார்த்தீங்கன்னா கேமரா டைரெக்டாக ஃப்ளைட் கண்ட்ரோலில் கனெக்ட் ஆகிருக்கும். ஃப்ளைட் கண்ட்ரோலர் தான் அந்த இன்ஃபர்மேஷனை வீடியோ டிரான்ஸ்மிட்டருக்கு அனுப்பும். கேமரா அப்புறம் வீடியோ டிரான்ஸ்மிட்டர் காம்போவாக வர நிறைய மாடல்ஸில் கேமரா டைரெக்டாக வீடியோ டிரான்ஸ்மிட்டரில் தான் கனெக்ட் ஆகிருக்கும். அடுத்தது காகிள்ஸ். இந்த காகிள்ஸில் ரெண்டு முக்கியமான பார்ட்ஸ் இருக்கும். ஒன்று வந்து டிரான்ஸ்மிட்டர்லேருந்து வர வீடியோவை ரிசீவ் பண்ணுற ரிசீவர், அது வந்து VRX. அப்புறம் அந்த ரிசீவ் ஆன வீடியோவை ப்ளே பண்ணுறதுக்கு ஒரு டிஸ்பிளே இருக்கும். அந்த டிஸ்பிளேவை தான் நம்ம இதில் இருக்கிற லென்ஸ் மூலயமா பார்க்குறோம். இப்போ வீடியோ டிரான்ஸ்மிட்டர்னா vtx, காகிள்ஸ்னா VRX, ஆறாவது டிரான்ஸ்மிட்டர். இப்போ vtx மூலயமா காகிள்ஸுக்கு வீடியோ ரிசீவ் ஆயிடுச்சு. அந்த வீடியோ மூலயமா ட்ரோனை நம்ம ஆப்ரேட் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு யூஸ் பண்ணுறது தான் டிரான்ஸ்மிட்டர். அதுக்கப்புறம் ஏழாவது ரிசீவர் RX. டிரான்ஸ்மிட்டர்லேருந்து நம்ம கொடுக்குற இன்ஃபர்மேஷனை ட்ரோனில் இருக்கிற ஒரு பார்ட்ஸ் ரிசீவ் பண்ணும், அதுதான் ரிசீவர் RX. இந்த ரிசீவர் ஃப்ளைட் கண்ட்ரோலர் தான் கனெக்ட் ஆகிருக்கும். எட்டாவது GPS. GPS தான் உங்கள் drone எந்த இடத்துல இருக்குது, எவ்வளோ ஸ்பீடில் இருக்குது, நீங்கள் ஸ்டார்ட் பண்ண ஹோம் பொசிஷன்லேருந்து எவ்வளோ தூரம் இருக்குது, இது எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணுறது. இதை விட முக்கியமானது, இன்கேஸ் உங்கள் டிரான்ஸ்மிட்டருக்கும் ட்ரோனுக்கும் கனெக்ஷன் கட் ஆயிடுச்சுன்னா இந்த GPS தான் உங்கள் ட்ரோனை காப்பாற்றும். உங்கள் ட்ரோனை காப்பாற்றுறது மட்டும் இல்லாமல் அந்த drone யார் மேலேயும் விழுந்துடாமையும் அது பார்த்துக்கும். GPS இருந்தால் தான் ஒரு ஃப்ளைட் கண்ட்ரோலரில் நீங்கள் ஃபெயில் சேஃப் அப்படின்ற ஆப்ஷனை நீங்கள் வைக்க முடியும். ஒன்பதாவது மோட்டார்ஸ். மோட்டார்ஸ் ESCயில் கனெக்ட் ஆகிருக்கும். பொதுவாக FPV ட்ரோனில் மொத்தம் 4 மோட்டார்ஸ் இருக்கும். பத்தாவதா battery. பேட்டரிஸ் வந்து ESCயில் கனெக்ட் ஆகிருக்கும். esc தான் battery லேருந்து பவரை வாங்கி ஃப்ளைட் கண்ட்ரோலருக்கு பிரித்து கொடுக்குது. 11வது frame. ட்ரோனில் இருக்கிற எல்லா எலக்ட்ரானிக்ஸையும் ஹோல்டு பண்ணுறது தான் இந்த frame. 12வது ப்ரொப்பலர்ஸ். ப்ரொப்பலர்ஸ் மோட்டார்ஸில் கனெக்ட் ஆகிருக்கும். லாஸ்ட்டாக 13வது ஆண்டனாஸு. VTXல பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டனா இருக்கும், ரிசீவரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டனா இருக்கும். சில VTXல 2 ஆண்டனா கொடுத்துருப்பாங்க, சில ரிசீவரில் 2 ஆண்டனாஸ் இருக்கும். இந்த வீடியோவில் ஒரு FPV ட்ரோனோட முக்கியமான பார்ட்ஸ் என்னன்னு பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் இன்னும் இன்டெப்தான சாப்டர்ஸோட உங்களை எல்லாம் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் ஆயிருக்க வீடியோஸ் எல்லாம் செக் பண்ணி பாருங்கள். பாய்.